ஒரு குடும்பத்துக்கு ஏவல் தோஷம் மட்டும் இருந்தால் அதுக்கு உண்டான தீர்வு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து செய்வன தோஷம் இருந்தால் அதுக்கு தீர்வு நம்ம பார்த்துருக்கோம். முகமாத்து இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரே குடும்பத்துக்கு ஏவல் தோஷமும் செய்வன தோஷமும் முகமாத்து கோளாறும் மாந்திரிக வழக்குகள், பல்வேறு வகையான மாந்திரிக வழக்குகள் ஒரு குடும்பத்தை அடைந்தால் பில்லி சூனிய மாந்திரிகத்தை நம்பி நீங்கள் கவலைப்பட்டது போதும், விரைய செலவு செய்தது போதும். அம்பாளை நம்பி வாங்க, அம்பாளை மட்டும் நம்புங்க. நிச்சயமா அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பா. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுக்கிறப்ப ஒரு குடும்பத்துக்கு ஏவல் தோஷம் மட்டும் இருந்தால் அதுக்கு உண்டான தீர்வு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து செய்வன தோஷம் இருந்தால் அதுக்கு தீர்வு நம்ம பார்த்துருக்கோம். முகமாத்து இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரே குடும்பத்துக்கு ஏவல் தோஷமும் செய்வன தோஷமும் முகமாத்து கோளாறும் மேலும் பார்க்குறப்ப மாந்திரிக வழக்குகள், பல்வேறு வகையான மாந்திரிக வழக்குகள் ஒரு குடும்பத்தை அடைந்தால் அவங்க எப்படி இதுலேருந்து மீள்வதுன்னு தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப உங்கள் குடும்பத்தில் வந்து இது சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான மாந்திரிகளும் இருந்தாலும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா பார்க்குறப்ப அந்த குடும்பத்தில் வந்து இத்தனை வகையான, அதாவது ஒரு ஏவல், ஒரு பில்லி சூன்யம் செய்வன தோஷம், முகமாத்து, ஈடு சம்பந்தப்பட்ட கோளாறு, இந்த மாதிரி வந்து 5 வகையான பிரச்சனைகள் ஒரு குடும்பத்தை தாக்கினால் அந்த குடும்பத்தில் ஆடு மாடு இறக்க நேரிடும், நாய் இறக்க நேரிடும், கோழி இறக்க நேரிடும். அந்த குடும்பத்தில் திடீர்னு குழந்தைங்க கூட இறந்து போவாங்க, அல்லது வீட்டில் வந்து அவங்களுடைய தகப்பனாரோ தாயாரோ இறந்து போவாங்க, பாட்டி தாத்தா இந்த மாதிரி யாராவது ஒரு நபர்கள் வந்து இறந்து போக நேரிடும். அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அவங்க குலதெய்வம் வந்து குலதெய்வமாகப்பட்டது அங்கேயே வீட்டை விட்டு வெளியேறிடும். அதே மாதிரி இஷ்ட தெய்வம் வீட்டை விட்டு வெளியேறிடும். பூசாரிகள்ட்ட போனால் பூசாரி வாரம் வாரம் வர சொல்லி காசு வாங்கிட்டே தான் இருப்பார், சரி பண்ண தர மாட்டார். என்ன காரணப்பட்டா இத்தனைய ஒரு சாதாரண பூசாரியால் சரி பண்ண முடியாது. ஆனால் நமது அம்பாள் வந்து நிச்சயமா நிவர்த்தி பண்ணி கொடுப்பா. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க குலதெய்வ கோயிலுக்கு போங்க, நமது ஆலயத்துக்கு வந்து அம்பாள்கிட்ட வேண்டுங்க, குருதி பூஜையில கலந்துக்கங்க, மிளகாய் யாகத்துல கலந்துக்கங்க, ஸ்ரீ சக்கர பூஜையில கலந்துக்கங்க, சக்கரம் எடுத்து பூஜை செய்யுங்க, தீட்சை பெற்று செல்லுங்க. நிச்சயமா இவை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம சோட்டானிக்கரை பகவதி அம்மன் அழித்து வேரோடு அழித்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை அம்பாள் வந்து கொடுப்பா. அதே போல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து பில்லி சூனிய மாந்திரிகத்தை நம்பி நீங்க கவலைப்பட்டது போதும், விரைய செலவு செய்தது போதும். அம்பாளை நம்பி வாங்க, அம்பாளை மட்டும் நம்புங்க. நிச்சயமா அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பா, நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பா. நீங்க இழந்த அனைத்தையும் அம்பாள் திருப்பி கொடுப்பா. இந்த மாதிரி வந்து குடும்பத்தில் எந்த மாந்திரிக வழக்கா இருந்தாலும் என்னை நீங்க கவலை கொள்ள வேண்டாம். அம்பாளே நீங்க சாட்சா நம்பினா போதும். நீயே எனக்கு தீர்த்து கொடுமா, நேரடியாக வாங்க, நம்ம அம்பாள்கிட்ட வந்து பேசுங்க, பேசி உங்க கவலைகளை சொல்லுங்க. நிச்சயமா அம்பாள் உங்ககிட்ட பேசுவா, நிச்சயமா உங்க பிரச்சனை அம்பாள் தீர்த்து கொடுப்பா. என்னை கவலை கொள்ள வேண்டாம். எத்தனை வகையான மாந்திரிக வழக்குகள் இருந்தாலும் சரி, கவலையை விடுங்க. நிச்சயமாக அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பா, உங்க வாழ்க்கையை திருப்பி கொடுப்பா. உங்க குடும்பத்தில் கூட பில்லி சுனி அனைத்தையும் வேரோட அழிச்சு உங்க எதிரிக்கு ஒரு நல்ல பாடத்தையும் கற்றுக் கொடுப்பா. அம்மே நாராயணா.